அன்பான நேயர்களுக்கு தமிழ் காதலின் அன்பு வணக்கம். சிவலிங்க மகிமைகள் பற்றி இன்றைய பதிவில் காண்போம். சிவலிங்கமும் உருவத்தால் வழிபாட்டு முறைகளால் அமையப்பெறும் மூலப்பொருட்களால் பல்வேறு வகையாக பிரித்து சிவ ஆகமங்களாலும் சாஸ்திரங்களாலும் வழிபடப்படுகிறது. அப்படிப்பட்ட சிவலிங்க சொரூபத்தை அவ்யக்தலிங்கம், வியக்தாலிங்கம், வியக்தலிங்கம் என மூவகையாக பிரித்து போற்றுவர். பீடமும் லிங்கமுமாய் இருப்பது அவ்வியத் லிங்கம். லிங்கத்திலே முகமும் தோள்களும் வெளிப்பட இருப்பது வியக்தா வியக்தலிங்கம். எல்லா அவயங்களும் வெளிப்பட்டிருப்பது வியக்தலிங்கம். வழிபடப்பெறும் அடிப்படையில் சிவலிங்கத்தை அசலலிங்கம், சலனலிங்கம், சலாசலலிங்கம், அசலசலலிங்கம் என வகைப்படுத்தி கூறுகின்றனர். கோபுரம், விமானம் முதலியன அசலலிங்கம், ரத்தினலிங்கம் முதலியன சலாசலலிங்கம். வேதிகையில் மண்டலமிட்டு வழிபடப்படின் அது அசலசலலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. மகிமைகள் புரியும் சுயம்பு லிங்கம். புற பூஜையில் உபயோகிக்கப்படும் லிங்கங்கள் பல வகைப்படும். சாதாரண மணல் லிங்கத்தை காட்டிலும் பண்பட்ட மணல் லிங்கம் உயர்ந்தது. தாருலிங்கம், சைலலிங்கம், லோகலிங்கம், ரத்தினலிங்கம், மணிலிங்கம், வானலிங்கம், ரசலிங்கம் என்று ஒவ்வொரு லிங்கமும் ஒன்றை விட ஒன்று உயர்ந்தது. இவை எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்தது சுயம்புலிங்கம். பாணாசுரன் பூஜித்த பானலிங்கம். ஆயிரம் சால கிராமத்துக்கு சமம் ஒரு சிவநாமம். ஆயிரம் சிவநாமத்திற்கு சமம் ஒரு ஸ்படிகலிங்கம். பனிரெண்டு லட்சம் ஸ்படிகலிங்கத்திற்கு சமம் ஒரு பானலிங்கம். பானலிங்கம் பானம் எனப்படுகின்ற நீரினால் உற்பத்தி ஆகிறது. பாணாசுரன் ஒரு சின்ன உளுந்து முதல் ஒரு முழம் முடிய உள்ள லிங்கங்களை மந்திரம் கொண்டு வணங்கியதால் பானலிங்கம் என்று பெயர் பெற்றது. இந்த லிங்கத்தில் எப்பொழுதும் சிவசாநித்தியம் உண்டு. பாணாசுரன் பூஜித்த ஸ்தலங்கள் லிங்காத்ரி, காளிகா நத்தம், ஸ்ரீகிரி கன்னிகாசிரமம், கன்யாதீர்த்தம், நேபாளம், மகேந்திரகிரி, அமரேஸ்வரம் முதலியன. தேவர்கள் பூஜித்த தெய்வலிங்கம். நர்மதை, கங்கை, யமுனா முதலிய புண்ணிய நதிகளிலே தோன்றிய லிங்கங்கள் பிரம்மா, விஷ்ணு, தேவர், அசுரர் என்பவர்களால் வணங்கப்பட்டவை. அவரவர் வணங்கிய சிவலிங்கத்தில் அவரவரின் சின்னங்கள் அடையாளம் இருக்கும். மேலே கூறப்பட்ட லிங்கங்களைத் தவிர சுயம்பு லிங்கம், தேவலிங்கம், திவ்யலிங்கம், ஆர்ஷலிங்கம், மானுஷலிங்கம், ராசசலிங்கம், அசுரலிங்கம் என லிங்கம் ஏழு வகைப்படும். தானே தோன்றிய லிங்கங்கள் மலைகளாகவும் உள்ளன. இதற்கு உதாரணம் திருவண்ணாமலை. தெய்வங்கள் பூஜித்த சிவலிங்கம்.
தேவியினால் பூஜிக்கப்பட்ட லிங்கம் தேவிலிங்கம். தேவர்களால் உண்டானது தெய்வீக லிங்கம். ராட்சசர்களால் வழிபடப்பட்டது ராட்சச லிங்கம். அசுரர்களால் வணங்கப்பட்டது ஆசுரலிங்கம். விநாயகரால் பூஜிக்கப்பட்டது காணலிங்கம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சிதம்பரம் மூலஸ்தானத்தில் உள்ளது சுயம்புலிங்கம். காஞ்சியில் காமாட்சியால் வழிபடப்பட்டது ஏகாம்பரநாத மகாலிங்கம். இது தேவிலிங்கம். திருச்சேய்நல்லூரில் சுப்பிரமணியரால் பூஜிக்கப்பட்ட சக்திகிரீஸ்வர மகாலிங்கம் காணலிங்கம் வகையைச் சார்ந்தது. பிரம்மாவினால் வணங்கப்பட்ட லிங்கம் சீர்காழியில் பிரம்மபுரீஸ்வர லிங்கம். திருமாற்பேற்றில் விஷ்ணு பூஜித்தது மால் வணங்கீஸ்வரர் மகாலிங்கம். விஷ்ணுவின் வாமன அவதாரத்தின் போது திருமேனிக்குழியில் வணங்கியது மாணிக்கவரேஸ்வர மகாலிங்கம். திருக்கண்ணார் கோவில் இந்திரன் வணங்கிய லிங்கம் கண்ணாயீஸ்வர லிங்கம். இது தெய்வீக லிங்கம் வகையை சார்ந்தது. திருக்குற்றாலத்தில் அகஸ்தியரால் ஸ்தாபித்து பூஜிக்கப்பட்ட லிங்கம் குறும்பலாவீஸ்வர லிங்கம். இடும்பவனத்தில் இடும்பனால் ஸ்தாபிக்கப்பட்டு வணங்கப்பட்டது சர்க்குணநாதேஸ்வர லிங்கம். இது ராசலிங்கம். இது தவிர பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களும் அதற்கு உபய லிங்கங்களும் பஞ்சபூத லிங்கங்களும் உண்டு. பிரம்மா படைப்பு தொழிலை தொடங்கும் போது கீழே உள்ளபடி படைத்துள்ளார். மூலாதாரம் திருவாரூரிலும், சுவாதிஷ்டானம் திருவானைக்காவிலும், நாபித்தானம் அண்ணாமலையிலும், அநாதகம் சிதம்பரத்திலும், விசுத்தி திருக்காலத்தியிலும், ஆகினை காசியிலும், பிரம்மாந்திரம் கைலாசத்திலும், துவாதசாந்தம் மதுரையிலும் என பூமியின் ஆதார மையங்களாக திகழும் தலங்களை படைத்து பரமேஸ்வரனின் அருள் தரும் தலங்களாக திகழச் செய்துள்ளனர். பாதாளத்திலும் ஸ்வர்க்கத்திலும் லிங்கங்கள் பல உண்டு. இந்த லிங்கங்களை வணங்கினாலும் கண்ணாலும் கண்டாலும் வாயினால் சொன்னாலும் மனதினால் நினைத்தாலும் எழுதினாலும் படித்தாலும் கோடி புண்ணியம் உண்டு என்று லிங்கோத்பவ புராணம் கூறுகிறது. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.